உங்க பிரெயின்க்கு சேஞ்ச் ஏன் பிடிக்காது? நீங்க லைஃப்ல இம்ப்ரூவ் ஆகணும்னு முயற்சிக்கும் போதெல்லாம் உங்க Brain தான் உங்களுக்கு எதிரி, தெரியுமா? கரெக்ட். உங்க பிரெயின்க்கு சேஞ்ச் ரொம்ப பிடிக்காது. அது ஸ்ட்ரெஸ் மாதிரி ஃபீல் பண்ணும். அதனால தான் நீங்கள் ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சாலே உங்கள் மைண்டு விடுப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும். உங்கள் Brain எப்போவுமே லைஃப் சேஃபாக இருக்கணும், எனர்ஜி சேவ் பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கும். ஸோ மாற்றம் என்பது இது ரெண்டுத்தையுமே டிஸ்டர்ப் பண்ணும். அதனால் நீங்கள் ஜிம் போகணும், படிக்கணும், சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னால் உங்கள் Brain உடனே என்ன அவசரம் அப்படின்னு கேட்கும். ப்ராப்ளம் நீங்கள் இல்லை, உங்கள் Brain old settings-ல run ஆகுது. அதுக்கு அப்டேட் இன்ஸ்டால் ஆகுறதுக்கு டைம் வேணும். இந்த பிரச்சனையை சமாளிக்க நீங்கள் ஏதாவது உங்கள் லைஃப்பில் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சா ஒரு டூ மினிட்ஸ் ரூல்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது புதுசாக செய்யணும்னா முதல்ல ரெண்டு நிமிஷம் மட்டும் செய்யுங்க. உங்கள் Brain fight பண்ணவே பண்ணாது. தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டைமை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்கள் Brain ஒன்றும் உங்களோட எனிமி கிடையாது. அது ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் புஷ் பண்ணினா அது ஸ்லோவாக உங்கள் பக்கம் வரும். அதுதான் க்ரோத். இந்த மாதிரி மைண்ட் ஃபேக்ட்ஸ் வீடியோ வேண்டுமா? பார்த்துட்டு மட்டும் போகாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.